ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம குலசைக்கு வந்தாச்சு காப்பு கட்டுறதுக்கு. ஆ ஹாய் செல்லம்மு, காப்பு கட்டிடுவோம். வசுக்குட்டி, ஏ வசுக்குட்டி, எங்கே போகிற மாமுட்டி? அப்படி காப்பு கட்டுவோம். உனக்கு காப்பு கட்டணுமா? கட்டணுமா? வசுக்குட்டி இப்போ எங்கேயோ இழுத்துட்டு போகிறான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கா. நம்ம காப்பு கட்டிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேஷம்லாம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ முன்னாடி ஒரு தம்பி வேஷம் போட்டு போகிறான், அவனை பார்ப்போம். இதுதான் கோயிலோட பேக் சைடு. இது ஃப்ரண்ட் சைடு வாசலுக்கு நம்ம வரல, பேக் சைடு வாசல் வழியாக அப்படி உள்ளே போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு அந்த ஃபுல்லாக அந்த காளிசாமி வேஷம் போடுற அந்த சடை அந்த மாதிரி ஃபுல்லாகவே. இனி உள்ளே போய்ட்டு நம்ம இப்போ காப்பு கட்டணும். இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட்டு வரும்போது அப்படி இது வரைக்கும் தான் அலௌடு. இப்போ வரைக்கும் கோயிலுக்குள்ளே போகலாம். செட்டு வரும்போதெல்லாம் அலௌடே கிடையாது. அதான் 10ஆம் திருவிழாக்கு. இதில் வந்து நின்றுட்டு அப்படியே இப்படியே போயிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம வந்து 5 நிமிஷம் உட்காரணும். அதனால 5 நிமிஷம் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். வசுக்குட்டி இங்கே பாரு, ஏன் மூட்டி அவன் வந்து இப்போ சாமி சவுண்டு போடுறதை பார்த்து பயந்துட்டு இருக்கான். சஜிக்குட்டி பீச்சிட்டு இருக்கான். இங்கே ஒருத்தன் பதுங்கிட்டு கிடக்கான். ஷேனு கூட்டம் இப்போமே இவ்வளோ கூட்டம். இன்னைக்கு ஆறாம் திருவிழா காப்பு கட்டுறதுக்கு அவ்வளோ கூட்டமாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கிட்டலாம் நிற்க முடியாது 10ஆம் திருவிழாக்கு. வந்து நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. காப்பு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் உள்ளே போக முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் செட்டு வந்து உள்ளே போயாச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். சோறு தின்னதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இனி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தோடனே வெளியே நம்ம ஊர் செட்டில் உள்ள சாமி கேட்டால் நம்ம காப்பு கட்டிக்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். காப்பு கட்டிட்டு அப்படியே ரிட்டன் கிளம்பியாச்சு. தான் பார்த்தீங்கன்னா மணப்பாடு, மணப்பாடுக்கு வாங்கோ அந்த படத்தில் வர சீனு வர ஊரை தாண்டி அப்படியே போயிட்டு இருக்கோம். ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே சூப்பரான என்ன ஃபுல்லாக பனைமரங்கள் அந்த மாதிரி. அம்முட்டி காப்பு கட்டிட்டியா?
அது இன்னைக்கு வெளியே தானே வாங்க.
ஃபஸ்ட்டு காப்பு கட்டு, ஃபஸ்ட்டு காப்பு கட்டு. காப்புமா?
ஆ
காப்புனா என்னன்னே தெரியல. பச்சை பிள்ளைக்கு மாலை போட்டுட்டு இருக்கா இவ. ஐயம்மா
ஆ சரி சரி.
அப்படி காப்பை காட்டு.
வெளியே வாங்கினா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
மாலை போட
காப்பு எங்கம்மா?
இவன் நம்ம எழுதிட்டு எழுதிட்டு பத்திரம் நட்டத்துக்கு எழுதிட்டு போயிட்டு அதுக்கு நம்ம
அம்மா தான். ஆனா மாலை போட்டதுல ரொம்ப தீவிரமா இருந்தா தான் எப்பதான்
அப்சல்யூட்லி.
கரெக்டாக கேட்டுக்கணும்.
காப்பு காட்டு. காப்பு எங்க இருக்குமா? கிறுக்கு பையில அது தூர போட்டுட்டே இருக்கணுமோ? தின்ன சொல்லு உங்க அம்மா இதோட. அப்படி காப்பு என்ன இருக்கு? இதுதான் காப்பு. கை காட்டு.
இல்லை, நாங்கள் நேற்று இங்கே நான் படுத்தேன், எல்லாரும் இங்கே படுத்துட்டவ.
ஏ
மாலை போட்டு இதை கலத்துற வரைக்கும் நமக்கு விரதம் இருக்கும்.
ஆமாம், இன்னைக்கு நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா காப்பு கட்டினதுக்கப்புறம் எப்படின்னா,
சுரேஷ் அங்கே தான் இருக்க போகிறோம்.
வேஷம் போடுறது.
ஆமா வேஷம் போடுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 3 நேரம் சாப்பாடு சாப்பிடுவாங்க. நாங்க வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அது வந்து ஊர்ல இது வந்து ஓப்பன் டாக். ஊர்ல வந்து நம்ம தசரா பறையிலே இருந்தோம்னா மதிய சாப்பாடு மட்டும் சாப்பிடுவோம்.
அவன் அவன் வீட்லேயும் நம்ம உடம்பு
ஊர்ல இருக்கும்போது அப்படிதான் நம்ம ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவோம்.
சும்மா நம்ம நார்மலாக
மதியம் சாப்பாடு சாப்பிடுவோம். காலையில வந்து அவுள் அந்த மாதிரி பழம் அந்த மாதிரி சாப்பிடுவோம். நைட்ல வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஏதாவது கடலை காஃபி அந்த மாதிரி தான், அவ்வளோதான் அப்படி இருக்கும்.
இது 5 10 நாள் போனால் இனி எங்கள் வீட்டில் போக வேண்டியது இல்லை.
இப்போ வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா காலையில் ஏதாவது இட்லி அந்த மாதிரி தான் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
இது வீடும் ஃப்ரீயாக இருக்குது.
ஏன்னா விரதங்கிறது வந்து நம்ம மனசை பொறுத்தது, அப்படி தான் நினச்சேன்.
எந்த நேரமும் இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு இருந்துக்கலாம். அவங்க ஒத்தையில கூட இருந்துக்கலாம்.
ஆமா.
இப்போ நான்வெஜ் எடுக்கக்கூடாது, ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு தானே.
பிரச்சனை இல்லை.
இப்போ நம்ம மாசத்துல ஒரு 10 நாள் 15 நாள் விரதங்கிறதே ஒரு இல்லை நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து அப்படி இல்லைன்றீங்க சார்.
நீங்கள் வாங்க.
ஆமா, ஹெல்த் தான்.
தம்பி அவியல தம்பியை வந்து நாளைக்கு காலையில் அனுஷாவை கொண்டு விடணும்.
ஆமாம், சரி ஓகே. உண்மையாக நம்ம வந்து மனசார என்ன சொல்கிறது, எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லாமல், யாரையும் கெடுக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் உண்மையாக சாமியோட பக்தியோடு இருந்தால் போதும்னு நான் நினைக்கிறேன்.
அனுஷாவும் இங்கே தான் வர மன்னார்குடியில். அனுஷாவும் தம்பியும் மட்டும் ஆட்டோவில்
ஓகே டன், பாய் பாயா.
அவிய அம்மா இருந்தாக்கல்ல
டன்.
காப்பு கட்டி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து நம்ம நாளைக்கு வந்து எங்கள் ஊர் ஃபஸ்ட்டு எங்கள் ஊர் உள்ளூரை சாமி சுற்றுவாங்க.
அவி இன்னைக்கு காலையில் போனானுல தாய் அங்கே இருக்கால.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒரு ஊருக்கு போவாங்க.
அனுஷா அம்மா
ஆ.
ஓகே டன், பயங்கரமாக இருக்கும் அந்த ஃபுல்லாக டிஸ்கோ
இல்லை, அனுஷா அம்மா தசமில்
ஆ.
அப்படின்னு பயங்கரம்.
இருக்கால, அவிய ஆட்டோ பிடிச்சிட்டு வர அவிய முன்னாடி வர
ஒரே பாய் போடுறதுக்கே என் பொண்டாட்டி ரெடியாக இருக்கா. சரி, இதுக்கு மேலே பாய் போட்டுருவோம், இல்லை என்ன ஏசி போடுவான்.
அது கூப்பிட்டு அவியலுக்கு
டாடா பாய்.
பாய்.
துணி எடுக்கணுமா, அவளுக்கு ஒரு செட்டு துணி.
நீ டாட்டா போடு.
அவைய அப்பா ஒரு 2000 சம்பாதிச்சு
பாய் போட்டாச்சு.
ஆவா ஒன்னே யார் கேட்டா கிறுக்கு பேர் டாட்டா போடல.
ஒன்றும் வாங்கலைல்ல.
அவ பழம் சாப்பிட்றாங்க லேட்டஸ்டா.
கிளிப்புலாம் ஒன்றும் எடுக்காமல் வந்துட்டான்.